அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது. ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மாத்திரமே உயர்ந்தது. தள்ளப்பட்ட சூழ்நிலைகளில நம்ம இருந்த பொழுதெல்லாம் நம்மை குழியில் இருந்த நம்மை தூக்கி எடுத்தாரே. யோசேப்பை போல தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருந்தோம். 13 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்த பொழுதும் இதிலிருந்து எனக்கு ஒரு விடிவு வராதா, நான் எதிர்பார்க்கிற நன்மை என்னை வந்து சேராதா என்று எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு வனாந்தரத்துல ஆகார் தண்ணீரற்ற நிலைமையில் இருந்த பொழுது, குடும்பத்தினரால ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருந்த பொழுது ஆண்டவர் அவளை பார்த்து சொல்கிறார். அவர் ஆண்டவரை நோக்கி கதறின பொழுது, எல்ரோயி, நானும் நீர் என்னை காண்கிற தேவன், நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுதெல்லாம் என்னை காண்கிற தேவனே, உம்மை நான் உயர்த்துகிறேன். ஒருவேளை இந்த நாள்ல சோர்ந்து போன நிலைமையில, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, I've lost all hope அப்படிங்கிற நிலைமையில நீங்க இருந்தீர்களானால், இருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். எத்தனை பேருக்கு இன்னைக்கு இந்த நாள்ல விசுவாசம் இருக்கிறது? கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவரை பார்த்து அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்துகிற வேளையில கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் அதினதின் காலத்தில சகலவற்றையும் நேர்த்தியாக செய்கிற தேவன். சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களை, விடாய்த்து போன ஆத்துமாவை உயிர் பெறச் செய்கிற தேவன். ஒரு நாமத்தை உயர்த்தலாமா? அப்பா, நீர் என்னை காண்கிற தேவனே. Thank you, Jesus. நீங்களாவே வாய்களை திறந்து அவரை துதிங்க. கொஞ்ச நேரம் அவருடைய நாமங்களை சொல்லி துதிங்க. எல்ஷடாய், எல்ரோயி, யெகோவா நிசியே, யெகோவா ஈரே, உம்மை துதிக்கிறேன்ப்பா. எவ்வளவோ நன்மைகளை செய்தீங்க, இன்னும் நான் எதிர்பார்க்கிற நன்மையை நீங்க செய்ய நீங்க போதுமானவராய் இருக்கிறீங்கிற முழு நிச்சயத்துல நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் உம்மை நான் துதிப்பேன். எல்ரோயி, என்னை காண்பவரே, என் கண்ணீர் துடைப்பவரே. விசுவாசத்தோடு கருமுதலாய் என் மேல் கண் வைத்து நன்மைகள் செய்பவர். எல்ரோயி, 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 அவர் நாமத்தை ஆமென் நோக்கி கூப்பிடுகிற வேளையில உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். ஓ, கருமுதலாய் என் மேல் கண் வைத்து நன்மைகள் செய்பவரே, ஆகாரின் கண்ணீரை மாற்றினவர் என் கண்ணீர் மாற்றி. அன்னைக்கு ஆகாருடைய கண்ணீரை வனாந்தரத்துல கண்ட தேவன் இன்னைக்கு என்னுடைய கண்ணீரை மாற்றுவார் என்கிற நிச்சயத்தோடு இந்த வரிகளை அறிக்கை செய்வோம்.
ஆகாரின் கண்ணீரை மாற்றினவர் என் கண்ணீர் மாற்றிடுவார்.
ஆகாரின் கண்ணீரை மாற்றின தெய்வமே,
ஆகாரின் கண்ணீரை மாற்றினவர் என் கண்ணீர் மாற்றிடுவார்.
எல் ஷடாய்,
எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே,
எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் தெய்வமே, நீ சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் என்னை கைவிடாத தெய்வமே.
இல்லாதவைகள் இருக்கின்றதா வரவழைப்பவரே. எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகள் இருக்கின்றதா வரவழைப்பவரே.
அன்றைக்கு ஆபிரகாமுக்கு அவரால் செய்ய முடியுமானால், செத்து போன கர்ப்பத்தில உயிரை கொடுக்க முடியுமானால், சாராளுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பிக்க முடியுமானால்,
ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர்.
நான் முழு நிச்சயமாக உம்மை நம்புகிறேன், முழு நிச்சயமாக உம்மை நான் நம்புகிறேன்.
ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீங்களே, உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன். ஆபிரகாமுக்கு அன்னைக்கு செய்தீங்களே, எனக்கு செய்வீங்களே.
ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர்.
அப்படியே கரங்களை உயர்த்தி, உங்க கைகள்
குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
உம்மால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லையே, இது உமக்கு லேசான காரியம்.
உங்க கைகள் குறுகவில்லை,
ஆற்றையும் கடலையும் ஒரே ஒரு வார்த்தையில உம்மால அதட்ட முடியுமானால், உங்க கைகள்
உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை,
எனக்கு அற்புதம் செய்யக்கூடாதபடிக்கு உடைய கைகள் குறுகி போகவில்லையே.
உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
விசுவாசத்தோட அப்பாவை பார்த்து
உங்க கைகள் குறுகவில்லை,
நீங்க உரிமையாக கேட்கலாம். உங்களுடைய தகப்பனவர், நீங்கள் அவருடைய பிள்ளைகள்.
உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
அப்பாவை பார்த்து உரிமையாக உங்க கைகள் குறுகவில்லையே,
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
ஒருவேளை இந்த நாள்ல அநேக எதிர்பார்ப்புகள் என் வாழ்க்கையில இருக்கிறது. பல வருடங்களாக நான் காத்திருக்கிறேன், ஒரு அற்புதம் நடக்காதா? சாராளை போல, ஆபிரகாமை போல, அன்னாளை போல பல வருடங்களாக நிந்தையும் அவமானத்தையும் சகித்துக் கொண்டு அவருடைய முகத்தையே நோக்கி காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக இந்த நாள்ல பதில் செய்வார். உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், அவர் செய்து முடிக்கும் வரைக்கும் உங்களை கைவிடாத நல்ல தேவனாயிருக்கிறார். அவரை பார்த்து, அப்பா எனக்காக நீங்க யாவையும் செய்து முடிப்பீங்க, அதினதின் காலத்துல நேர்த்தியாக செம்மையாக நீங்க செய்து முடிப்பீங்க. நீங்க தடைபட்டிருக்கிற எல்லா காரியங்களும் நீங்க நன்மைக்காக நீங்க வைத்திருக்கிறீங்க என்பதை நான் உணர்கிறேன். அப்பா
அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நீர் நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக.
இன்னொரு விஷயம் சொல்லலாமா? அனுமதித்ததெல்லாம்
அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, என்னை நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் செய்து முடிப்பீர்.
விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். அதினதின் காலத்தில்
அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவையும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
ஏசப்பா, நீங்க சொல்ல சொல்ல அப்பா உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
என்னுடைய வறுமையை மாற்ற உம்மால முடியும், என் வியாதியை மாற்ற உம்மால முடியும், என் நெருக்கத்தை விசாலமாக மாற்ற உம்மால முடியும். உங்க கைகள், நீங்க இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் அறிக்கை செய்வோம்.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
அப்பா உம்மால கூடாதது ஒன்றும் இல்லையே.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
ஜீசஸ்,
உம்மால் கூடாததெதுவும் இல்லை.
உம்மால் கூடாததெதுவுமில்லை.
ஒருவேளை இந்த நாள்ல நீங்க ஆண்டவரை பார்த்து அன்னைக்கு மரியாள் கேட்டது போல, ஆண்டவரே இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லையே, இது நடந்து முடிவதற்கு, இந்த வியாதி குணமாவதுக்கு வாய்ப்பே இல்லையே, என்னுடைய கடன் பிரச்சனை கோடிக்கணக்கில் இருக்கு, லட்சக்கணக்கில் இருக்கு, இதை தீர்க்க முடியுமா, இது எப்படி ஆகும் அப்படிங்கிற கேள்வியோட இருந்தீங்களா? இந்த நாள்ல ஆண்டவரை பார்த்து அறிக்கை செய்யுங்க. நீங்க எனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று நீங்க வாக்கு தந்திருக்கிறீங்க. நீங்க எப்படியாவது அதை செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு கொடுத்திருக்க உரிமையை நீங்க கிளைம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது, கிளைம் பண்ணி அவரை துதிக்கும் பொழுது அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். சொல்லுவோமா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? விசுவாசத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஏதாகிலும் நீங்க செய்வீங்கப்பா.
என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் தேவன்
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
ஆகிலும் என் தேவனே.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
ஆமென். கைவிட்டாரோ மறந்தாரோ என்று நினைக்கிறீங்களா? கர்ப்பத்தின் பிள்ளைக்கு ஒரு தாய் இறங்காமல் போனாலும் நான் உன்னை மறவேன்.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என்னுடைய உள்ள கைகளில் உன்னை நான் வரைந்து வைத்திருக்கிறேன். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறந்து போக மாட்டேன். என் தேவன் விசுவாசத்தோடு
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என்னை என் தேவன்
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
நிச்சயம் செய்வீரே.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார்
என்றாகிலும் என்னை மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்து
என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
செத்து போன கர்ப்பத்தை என் தேவனால உயிர்ப்பிக்க முடியுமே. ஓ என்
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
வனாந்திரத்தில ஆறுகளையும் அவாந்திர வெளியில நீரூற்றுகளையும் உண்டு பண்ண என் தேவனால முடியுமே. இல்லாத வைகளை இருக்கிற வைகளாய் அழைக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
அவர் எல் ரோயி, என்னை காண்கிற தேவன். ஓ என்
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது
என்றாகிலும் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்போமே. கிரகிக்க முடியாத காரியங்களை, நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத காரியங்களை என் தேவன் உங்களுக்காக இந்த நாள்ல செய்து கொண்டிருக்கிறார். கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வீரே, கிரகிக்க முடியா காரியம் செய்வீ. சர்வஞானி, அவர் சர்வ ஞானம் உள்ளவர். கிரகிக்க முடியாத, கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். நீங்க மாத்திர கரங்களை உயர்த்தி, நீர் எனக்காக செய்து சொன்னதை, நீர் எனக்காக கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்க நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பீங்க. அதை நான் நிச்சயமாய் நம்புகிறேன், உறுதியாய் நம்புகிறேன், முழு நிச்சயத்தோடும் நான் விசுவாசிக்கிறேன். அப்பாவை பார்த்து சொல்றீங்களா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகில். நீங்க என்ன மறக்கலையே, நீங்க என்ன மறக்கலையே, நீர் எங்களை தள்ளி விடலையே, நீர் என்னை மறந்தீரோ என்று நினைத்தேன், நீர் என்னை கைவிட்டீரோ என்று நினைத்தேன். ஆனா நான் உன்னை மறக்கல மகளே, நான் உன்னை மறக்கல மகனே, என் உள்ளங்கையில உன்னை வரைந்திருக்கிறேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும்
கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற அற்புதமான தேவன்.
என்னை
மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே. நீங்க அவரை ஆராதிச்சே கொண்டிருந்தா போதும், ஆராதித்து கொண்டிருந்தால் மாத்திரம் போதும். கிரகிக்க முடியாத காரியங்களை உங்க வாழ்க்கையில அவர் இந்த நாள்ல செய்து கொண்டிருக்கிறார்.
சர்வஞானியே
உம்மை ஆராதிப்பேன். நல்ல கரங்களை தட்டி சர்வ ஞானம் படைத்த இந்த தேவனுக்கு, எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடிக்கிற தேவனுக்கு சகல துதியையும் கனத்தையும் மகிமையையும் செலுத்துவோம். Thank you Lord, உம்மை துதிக்கிறோம். நீங்க மாத்திரம், நீங்க மாத்திரம், நீங்க மாத்திரமே அப்பா. என் நம்பிக்கை உங்க மேல மாத்திரம். மனிதர்களை நம்பி, மனிதர்களை நம்பி, நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்பி நான் ஏமாந்த நாட்கள் போதும். இந்த டாக்டர்கிட்ட போனா எனக்கு நடக்கும், இந்த மனிதன்ட்ட போனா எனக்கு காசு தருவாங்க, இந்த மினிஸ்டரை பிடிச்சா எனக்கு வேலை நடக்கும் நான் நினைத்து ஏமாந்த நாட்கள் போதும்.
நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம்பா. நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே, வாழ்க்கையில இனி நீங்க மட்டும் போதும்ப்பா, உம்மை மாத்திரம் நான் நம்புவேன். இந்த நாள்ல சொல்லலாமா, நீங்க எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை எனக்கு தந்திருக்கிறீங்க, அந்த நிச்சயத்தை எனக்கு தந்திருக்கிறீங்க. நான் மனிதர்களை பார்த்த நாட்கள் போதும், மனிதர்கள் பின்பு அலைந்த நாட்கள் போதும்.